Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரைடே எடுத்த வீடியோ. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு. நான் வந்து 2 நாளாக ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். அதனால் சுத்தமாக எடிட் பண்ணவே நேரம் இல்லை. அதனால் நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ கொடுக்குறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது 99% வந்து பாசிட்டிவான நமக்கு கமெண்ட்ஸ் தான் வருது. ஆனால் ஒரு பர்சன்டேஜ் வருது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து நான் இப்போ சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து நான் அதை சொல்கிறேன். நம்ம சேனலில் இப்போது நான் வந்து எனக்கு பிடிச்ச வேலையை வந்து நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை சூஸ் பண்ணி நான் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து பிடிச்ச வேலையை நான் வந்து அது உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வேலை செய்ய முடியாமல் டயர்டாக இருக்கும். நானுமே வந்து நிறைய வீடியோஸ், அதாவது எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா ஃபோன் தானே நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா அப்போ எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து எனக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி ஒரு சில வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன் அப்படின்னா உடனே எனக்கு வந்து பூஸ்டப் ஆகி நான் வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி நம்மளை பார்த்தோம் ஒரு 4 பேர் வந்து வேலை செய்வாங்க. அந்த மாதிரிலாம் தான் நான் யோசித்து நமக்கு பிடிச்சதாகவும் இருக்குது, அதே சமயம் வந்து நமக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதுனால நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். அதனால வந்து நான் என் க்ளீனிங் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த பூஜை வீடியோஸாக இருக்கட்டும், கோலம் போடுறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா வந்து இப்போது ஒரு சிலவங்க வந்து கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இப்போ ஒரு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும், நம்மளும் இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் தாட் கிடைக்கும். இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். இதை பாசிட்டிவான ஒரு இதில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ஒரு 2-3 பேர் வந்து இது இந்த மாதிரி இருக்காங்க, இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு வீடியோவா, அந்த மாதிரிலாம் நாங்கள்லாம் க்ளீன் பண்ணுறது இல்லையா. எல்லாரும் வந்து அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க ரூமுன்னா எல்லாரும் க்ளீன் பண்ண தான் செய்வாங்க, யாருமே க்ளீன் பண்ண மாட்டாங்க. நான் மட்டும்தான் க்ளீன் பண்ணுறேன் அப்படிலாம் வந்து நான் சொல்லவே இல்லை. இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அவ்வளோதான் விஷயம். அதுக்காக தான் வந்து ஒரு வீடியோ போடுறோம், ஒரு விஷயத்த வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம். இன்னொரு கமெண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து வேலைக்கு போக மாட்டீங்களா அந்த மாதிரி கேட்டாங்க. வேலைக்கு போமா, ஏம்மா வேலைக்கு போகாமல் இருக்கேன் அந்த மாதிரி. இப்போ நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா என்னோட கிட்ஸையும் வீட்டையும் யார் வந்து பார்த்துக்குவாங்க? இப்போ அவங்க சொன்னவங்க வந்து பார்க்க முடியுமா? எனக்கு ஒன்றுமே புரியல. வேலைக்கு போகிறது போகாதது அவங்கவுங்களோட விருப்பம், அவங்கவுங்களோட சுச்சுவேஷன் அது. இப்போ நான் வீட்லேயே இருக்கேன், வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம். அதில் வந்து ஒரு சில வேலைகள் நம்ம செய்கிறோம். அதே சமயம் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் என்கேஜாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பே இல்லையே. நமக்கு பிடிச்ச விஷயத்தில் நாம் வந்து அது ஒரு வேலையாக கன்வெர்ட் பண்ணுறது வந்து அது ஒன்றும் தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி, அதாவது நெகட்டிவிட்டியை தான் வந்து அவங்க ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. நான் வந்து உங்களுக்கு இது வந்து ஷேர் பண்ணும் எனக்குன்னு தோணுச்சு. நம்ம போடுற வீடியோஸ் வந்து இப்போ 99% வந்து லைக் பண்ணுறாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ்க்காக நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணவும் கூடாது. அந்த மாதிரி தான் எனக்கு தாட்டு. எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்கிறேன்ப்பா, அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும். இன்னொருத்தவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. இப்போ வீட்டில் வந்து நான் இருக்கேன் அப்படின்னா குழந்தைங்கள வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் கேர் பண்ணி ஆகணும். அதுக்காக நான் வீட்டில் தான் இருக்கணும், வேலைக்கு போக முடியாது. எனக்கு வேலைக்கு போகவும் விருப்பம் கிடையாது. அதில் அப்படி இருக்கும்போது எனக்கு ஆனால் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட், அவ்வளோதான். எனக்கு வந்து வீட்டில் இருந்துச்சு ஒன்று பண்ணணும்னா அது ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த கமெண்ட்டுக்கெலாம் நம்ம என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. இப்படிலாம் யோசிப்பாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுது. நெகட்டிவான விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற பீப்புள்ஸ்க்கு நடுவில் வந்து நம்ம எப்படியுமே வாழவே முடியாது. அதை வந்து நம்ம கண்டுக்கவும் கூடாது. நான் ஏன் வந்து இந்த ரெண்டு கமெண்ட்டை வந்து நான் சொன்னேன் அப்படின்னா, இப்படிலாம் வந்து கமெண்ட் போட்டுட்டாங்க அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து இதோட நின்றுமா, இல்லை இந்த மாதிரி தான் அப்படியே வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போமா? சத்தியமாக அது கிடையவே கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு வந்து நம்மளை வந்து லைக் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக நாம் வந்து நம்மளோட லைஃப்பை வந்து அப்படியே மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். அது ஒன்று. இன்னொன்று வந்து நமக்கு பிடிக்குதுல்ல, இப்போ பர்சனலாக எனக்கு இந்த விஷயம்லாம் பிடிக்குது, எனக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போட பிடிக்கும் அப்படின்னா நான் போட தான் செய்வேன். இதையெல்லாம் வந்து அந்த பக்கம் வச்சுட்டு நாம் இப்போ வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நமக்கு கொடுக்குறீங்களா, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் ஸ்பெஷலாக ஒரு thank பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடுத்து என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லியும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த ஹோம் டூர் அப்புறம் பூஜா ரூம் டூர் இந்த ரெண்டு மட்டும் நான் வந்து போடுறேன். கொஞ்சம் ஒர்க் வந்து நடந்துட்டுருக்கு. அதை தவிர வேற என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து பார்க்குறவங்க, அதுக்கப்புறமா வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணுறவங்க, நான் வந்து ஒரு சில பேரை பார்த்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க, பட் கமெண்ட் எதுவும் போட மாட்டீங்க. அவங்க வந்து அதாவது தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கீழே வந்து உங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேர் எல்லாத்தையுமே வந்து சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து தனித்தனியாக thanks சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் உங்களோட பேரெல்லாம் கீழே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் காரணம். ஏன்னா வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோஸ்க்கு கீழேயும் கமெண்ட் பண்ணும்போது அதை ரீட் பண்ணும்போது தான் எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த மாதிரி கொடுக்கணும், நெக்ஸ்ட் வீடியோ இந்த இது மாதிரிலாம் பண்ணணும், அதெல்லாமே எனக்கு தோணும். கொஞ்சம் வந்து எனக்கு எனர்ஜி கிடைக்கும். நான் வந்து தனியாக அதாவது யாருமே கமெண்ட் பண்ணாமல் நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன் அப்படின்னா அது வந்து தனியாக யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கமெண்ட் போடும்போது அதை வந்து ஓகே நம்ம சொல்கிறது வந்து இவங்களுக்குலாம் ரீச் ஆகுது, நமக்கும் வந்து அவங்க பதில் சொல்கிறாங்க, நாமளும் அவங்க கிட்ட பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்ஷன் வந்து கிடைக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களோட நேம்ஸ் எல்லாம் வந்து கீழே இந்த வாட்டி கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து நேம் வந்து ரீட் பண்ணிவிட்டு நான் வந்து எல்லாருக்குமே ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி வந்து சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. நான் இதில் வந்து இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். எத்தனை பேர் வந்து இதுக்கு கீழே வந்து கமெண்ட் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். இது வந்து ஃப்ரைடே எடுத்தேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே எந்திரிச்சு மார்கழி மாதத்தில் நல்லா வந்து காலையில் கோலம் போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு அதாவது எல்லா நாளுமே போடுறத நான் வந்து அப்படியே ஷார்ட்ஸில் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து சுத்தமாக டைம் இல்லை. இனிமேல் நான் அடிக்கடி ஃபுல் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இந்த கொஞ்சம் அதாவது இந்த 10 டேஸ் வந்து லீவ் விட்டாங்க பசங்களுக்கு, அதனால வந்து கொஞ்சம் ஃப்ரீ தான். இந்த 10 டேஸ்க்குள்ளே நான் வந்து எத்தனை வீடியோ எடுத்து வைக்க முடியுமோ அதை வந்து நான் எடுத்து வைக்கிறேன். ஆனால் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நம்ம என்ன போடுறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் வந்து நான் போடுற வீடியோஸில் என்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, நான் என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து நான்வெஜ் சமைக்கிற டைமில் வந்து வீட்டில் விளக்கேற்றுவீங்களா, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான்வெஜ் சமைச்சேன் அப்படின்னா வந்து நான் அடுத்த நாள் அதாவது அன்றைக்கே நைட்டு வந்து சாப்பிட்டு முடித்த பிறகு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அதாவது கிச்சனை ஃபுல்லாக தொடச்சிட்டு அந்த ஸ்மெல் வராமல் நான் வந்து நீட்டாக தொடச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து காலையில் நல்லா குளிச்சுட்டு நான் வந்து விளக்கேற்றி சாம்பிராணி போட்டுருவேன். போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சாம்பிராணி ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக வீட்டில் வந்து அந்த தெய்வீக மனத்தை கொண்டு வந்துடும். அதனால் நம்ம வந்து கிச்சன்லேயுமே நம்ம ஏற்றி வைக்கலாம். கண்டிப்பாக அன்னபூர்ணி வச்சுருப்போம்ல, அந்த இடத்துல வந்து இந்த சாம்பிராணியை கண்டிப்பாக ஏற்றி வச்சிடலாம். நீங்கள் நைட்டே வந்து தொடச்சிட்டு அந்த சாம்பிராணி ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், அந்த ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா பாசிட்டிவிட்டியான ஒரு எனர்ஜி வந்து அதில் அந்த வைப் வந்து க்ரியேட் ஆகிடும் அந்த இடத்துல. இப்போ மத்தியானம் நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்றைக்கி விளக்கேற்றி ஆகணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா மத்தியானம் சமைக்க போகிறோம் அப்படின்றது தெரியும்ல. அதனால் காலையிலேயே வந்து நீங்கள் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆஃப்டர்நூன் போல் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா வந்து கிச்சனையும் பாத்திரங்கள் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களுமே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் வீட்டில் வந்து விளக்கேற்றிக்கலாம். நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கிச்சனில் வந்து அன்றைக்கி நைட்டு எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், நல்லா வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இத்தனை நாள் இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் டெய்லியுமே வீட்டுக்கு மாப் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஹாலில் அப்புறம் கிச்சனில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே டெய்லியுமே கரைப்படியும். நான் என்ன பண்ணுவேன்னா மாப்பை நல்லா ஒரு பின்னாடி பக்கம் வந்து அந்த பக்கெட்டில் புழிஞ்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடம் மட்டும் அழுக்கு இருக்கிற இடத்துல மட்டும் நான் வந்து தொடச்சி விட்டு ஃபேன் போட்டு காய வச்சிருவேன். அவ்வளோதான். அப்போவே வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். வீடு துடைக்கிறது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான். பட் வந்து பூஜை ரூம் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் துடைப்பேன். மற்றபடி வந்து நான்வெஜ் சமைச்சேன் அப்படின்னா அன்னைக்கு வந்து தொடச்சிக்குவேன் நடுவில். மேக்ஸிமம் வந்து நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம். அதாவது சண்டே டைம் மட்டும்தான். மற்ற நாள் ரொம்ப ரேர் தான் வெனஸ்டே அந்த மாதிரி வந்து நான்வெஜ் எடுக்கிறது. அந்த மாதிரி நடுவில் எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் மாப் போட்டு தொடச்சிருவேன். நான் வந்து இப்போ கோலம் போட்டு முடிச்சிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா கோலம் இப்படி தான் வந்துருந்துச்சு. எனக்கே தெரியாது இப்படி வரும் கோலம் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நான் யோசிக்கவே மாட்டேன் இந்த கோலம் தான் போடணும் அப்படின்னு. கரெக்டாக வந்து அந்த வாசலில் உட்காருவேன் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு டிசைன் வந்துடும். அப்படி அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் ஆகிட்டே வரும் ஒவ்வொரு டிசைனும். அப்படி தான் வந்து இந்த 7 நாளும் ஓட்டியிருக்கேன். நாளைக்கு என்ன கோலம் போடுறதுன்னு தெரியல, இன்னும் யோசிச்சுட்டே தான் இருக்கேன். காலையில் வரைக்குமே கூட அந்த திங்கிங் போய்கிட்டே தான் இருக்கும். அந்த இடத்துல கரெக்டாக உட்காரும்போது தான் தெரியும் என்னெல்லாம் என்ன போட போகிறோம் அப்படின்ற மாதிரி. போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்படி வந்து ஒரு ஒரு டிசைனாக வரும்போது அப்படியே போட்டுருவேன். ஃபைனலாக வந்து கோலம் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா படிக்கட்டுலேயுமே நல்லா நீட்டாக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. என்ன டிசைன் போடுறதுனே தெரியல, அதனால் இன்றைக்கி ஸ்டார் போட்டாச்சு. அப்புறமா வந்து உருளிலையும் பூ மாற்றி வச்சுட்டேன். உருளியில் டெய்லியுமே பூ மாற்றி வைக்கிறது அவ்வளோ நல்லது. நமக்கு வந்து கண் திருஷ்டி எல்லாமே வந்து விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அழகாக வாசலில் கோலம் போடுறதே வந்து நம்ம வீட்டு மேலே இருக்க கண் திருஷ்டி வந்து இந்த கோலத்தோடையே போயிடணும் அப்படின்னு சொல்லி தான். நம்ம வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் அந்த வாசலை பார்த்தாங்க அப்படின்னா இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க, இல்லை கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சாலே வந்து நம்ம வீட்டு மேலே விழுற கண் அதில் விழுந்துரும், நமக்கு எல்லாமே வந்து விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மேலே வந்து கண் திருஷ்டி படாது அப்படின்னு சொல்லுவாங்க.
பூஜை ரூமில் வந்து இந்த மாதிரி பஞ்சமுக விளக்கு இருக்குது. அதனால் அதையே வந்து ஏற்றிட்டோம் அப்படின்னா ஒரே விளக்காக இருக்கும். இல்லைன்னா 5 விளக்குனா அதை அப்படியே கழுவ வேண்டியதாக இருக்கும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. தண்ணியில் வச்சு நான் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் காற்றுக்கு தான் கொஞ்சம் அசைஞ்சிக்கிட்டே இருந்தது. அது கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன். நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அந்த வெத்தலை பாக்கு வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்டு இருந்தேன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோலம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு வாசல்லையுமே வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து ஷார்ட்ஸ் வந்து கோலம் போடுறத நான் ஷார்ட்ஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து உங்கள் வீட்டு வாசலில் போட்டுக்கோங்க இந்த மார்கழி மாதத்தில். அவ்வளோதான், இந்த விளாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.